ஆஹா, நம்ம முதல்வரை நினைச்சா எனக்கே பெருமையா இருக்கு. இந்தியாவுல எந்த மாநிலத்திற்கும் இப்படி ஒரு முதல்வர் கிடைக்கவே மாட்டாரு. மக்களாட்சி மக்களாட்சிங்கிறாரு, ஆனா அந்த மக்களாட்சியை கரெக்டா செஞ்சுக்கிட்டு இருக்காருப்பா.
இரு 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 இரு
இவன் பைத்தியமா இல்ல தெளிவா இருக்கிறானானே கண்டுபிடிக்க முடியலையே.
ஆஹ்
என்ன கொஞ்ச நேரமா திடீர்னு ஊப்பி மாதிரி பேச ஆரம்பிச்சுட்ட, முதல்வரை பாராட்டுற, இன்னும் நல்ல விஷயம் பண்ணிருக்காருன்ற, என்ன விஷயம், என்ன ஆச்சு?
அட இதெல்லாம் நான் சொல்லல, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா மக்கள் இதைத்தான் சொல்லணும்னு எதிர்பார்க்கிற மாதிரி முதல்வர் நிறைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால நானும் ஒருவேளை மக்கள் இப்படி மாறிடுவாங்களோ அப்படின்னு பேசி பார்த்தேன்.
ம் என்ன வேலை அது?
என்ன இந்த TN Rising மாநாடு பல மாவட்டங்கள்ல போட்டாங்கல்ல, இது முன்னாடி கோயம்புத்தூர்ல கூட நடந்துச்சு, அதே மாதிரி இப்ப மதுரையிலயும் நடத்தியிருக்காங்க. அங்க வந்து பல முதலீட்டுகளை ஈர்த்துட்டு வந்திருக்கேன், நிறைய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டிருக்கேன், முக்கியமா மதுரையை வந்து இன்னும் செழிப்பாக்க போறேன்.
ம்
இது வரைக்கும் மதுரையை நீங்க டெம்பிள் டவுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க, இனிமே அதை பவர் ஹவுஸா மாத்த போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமா விஷயம் எல்லாம் பேசியிருக்காரு.
ம்
இந்த சின்னாவோட ஒரு முகத்தை தானே நீங்க பார்த்திருக்கீங்க, இவனோட வெறி முகத்தை நீங்க பார்த்தது இல்ல.
நீ சொன்ன மாதிரியே அந்த விஷயத்த நானும் பார்க்கதான் செஞ்சேன். மதுரையில ஒரு அரசு நிகழ்ச்சி நடந்திருக்கு, TN Rising அப்படின்றது. அதுல TRB Raja அவர்களும் MK stalin அவர்களும் நிறைய விஷயம் பேசியிருந்தாங்க.
ம்
மதுரையை வந்து நாங்க சொர்க்க பூமியா மாத்த போறோம், நிறைய நிறுவனங்கள் வரப்போகுது, நிறைய பேருக்கு வேலை கிடைக்க போகுது அப்படின்லாம் பேசியிருந்தாங்க.
ம்
இந்த நிகழ்ச்சி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தொண்ணூத்தி ஒரு நிறுவனங்களுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கோம். இந்த தொண்ணூத்தி ஒரு நிறுவனங்களும் முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபது கோடி கிட்ட தமிழகத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறாங்க. சோ இதனால ஐம்பத்தி ஏழாயிரம் பேருக்கு வேலை கிடைக்க போகுது, அதாவது நியர் ஐம்பத்தி ஏழாயிரம் பேருக்கு வேலை கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு.
ம் ம்
ஆனா இதெல்லாம் உத்து கவனிச்சு பார்த்தேன் அப்படின்னா இந்த பிளான் எல்லாமே ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலுக்கான பிளான், இததான் இங்க கொண்டு வந்து பேசியிருக்காங்க.
அடேங்கப்பா.
உம்
அப்ப இதெல்லாம் எப்ப எக்ஸிக்யூட் ஆகுறது? சரி, இப்ப இதுல நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், இந்த தொண்ணூத்தி ஒரு கம்பெனிஸ் வந்திருக்காங்கல்ல, இதுல வந்து மேஜரானது எல்லாமே இந்தியன் பிராண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உம் உம்
ஆனா முதல்வர் ஒவ்வொரு வாட்டியும் வெளிநாட்டுக்கு போறேன், வெளிநாட்டுல போய் நான் முதலீடுகள் ஈர்த்துட்டு வரேன்னு சொன்னாரு. வெளிநாட்டு நிறுவனங்கள்னு பெருசா எதுவுமே கண்ணுக்கு தென்படுற மாதிரி தெரியலையே.
வெளிநாட்டுக்கு போனாரு, ஒரு நாலு தடவையோ அஞ்சு தடவையோ இல்ல பல தடவையோ போயிருக்காருன்னு வச்சுக்கோமே.
ம்
போனவரு இந்த ஸ்டார்லிங்க்கு, மைக்ரோசாஃப்ட், லூயிஸ் இந்த மாதிரி கம்பெனிகளை கொண்டு வருவாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா தமிழகத்துல இருக்கக்கூடிய கம்பெனிகளையே இன்வெஸ்ட் பண்ண வச்சிருக்காங்களாம்.
ம்
சோ அதாவது உதாரணத்துக்கு எது சொல்லலாம்னா, ஸ்ரீகிருஷ்ணாவா இருக்கட்டும், ஜூனியர் குப்பனாவா இருக்கட்டும், இந்த மாதிரி அந்த தொண்ணூத்தி ஒரு நிறுவனங்கள் இருக்கு பாத்தியா, அதுல முப்பத்தி நாலு நிறுவனங்கள் தமிழகத்தை சேர்ந்த நிறுவனங்களாம்.
ம் ம் ஆமா, இதுல ஜூனியர் குப்பண்ணா வந்து கிட்டத்தட்ட நூறு கோடி இன்வெஸ்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. முன்னூறுக்கும் மேற்பட்டோருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. சோ இப்ப இது ஒரு பெரும் பேசும் பொருளா மாறி இருக்கு. இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு போலயே.
எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
ம்
அதாவது தமிழகத்துல இருக்கக்கூடிய கம்பெனி, அதாவது நிறுவனங்களே இவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க அப்படின்னா, நான் எங்க தெருவுல ஒரு நாலஞ்சு டீ கடை திறந்திருக்கோம், அந்த டீ கடையில ஒரு ஆறு பேருக்கு ஏழு பேருக்கு வேலை கிடைக்க போகுது அப்படின்னா அதையும் என் லிஸ்ட்ல சேர்த்துக்கலாமா?
ம் ம்
அந்த மாதிரி தான் இவங்க பண்றதெல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி அரசல் புரசலா பேசிக்கிட்டு இருக்காங்க.
இவனை கொண்டு போய் இந்த கொரில்லா செல்ல போடுங்க.
இது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி தொழில் முதலீடுகளை கொண்டு வராங்கன்னா மக்கள் வந்து சந்தோஷப்படுவாங்கன்னு பேரு. ஆனா மக்கள் இப்போ அதிருப்தியில இருக்காங்களாம்.
உம்
ஏன்னா நூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணி நீங்க ஜூனியர் குப்பண்ணாவோடைய ஒரு தொழில் முதலீடை கொண்டு வரீங்கன்றதெல்லாம் நல்ல விஷயம் தான், நாங்க இல்லன்னே சொல்லல.
இந்த அம்மா உணவகம்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
எவ்வளவோ பேரோட பசிய ஆத்துன ஒரு இடம்னு சொல்லலாம். முக்கியமா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வந்து இதுல ஒரு விஷயத்த சொன்னாங்க. இந்த அம்மா உணவகங்கள்ல வாழ்வாதாரத்தை இழந்த பெண்கள்னு ஒரு சிலர் இருப்பாங்க இல்லையா, கணவன் இல்லாம இருந்திருப்பாங்க, இல்ல குடும்பம் இல்லாம தனியா வளர்ந்திருப்பாங்க. இந்த மாதிரி வாழ்வாதாரத்தை இழந்த பெண்களுக்கு தான் அந்த வேலை வாய்ப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்ன்ற மாதிரி ஒரு அற்புதமான திட்டத்தை ஆரம்பிச்சு வச்சாங்க.
ம்.
அத முதல்ல ஒழுங்கா பாக்குறீங்களா?
ம்.
அதையே ப்ராப்பரா செய்யாம நீங்க எங்கேயோ போயிட்டீங்களேன்னு நாம கேட்கல, மக்கள் எல்லாம் கேக்குறாங்க.
ம்.
ஏன்னா இப்போ அம்மா உணவகம் இல்லாததுனால எவ்வளவோ பேரு முதல்வரை பொறுத்த அளவுல அவங்க வந்து ஒரு மேல்தட்டு மக்களை மட்டும்தான் பாக்குறாரோ, அவர் ஒரு கணக்குல ஒரு மக்களை வச்சிருக்காரு, அந்த மக்களுக்கு மட்டும்தான் செய்யறாரோ, கீழே இருக்கிற மக்கள் எல்லாம் யாரு பாப்பாங்க?
ம்.
அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முதல்வர் தானே மேம்படுத்தணும். ஆனா அவர் கண்டுக்கவே மாட்டேங்கிறாருன்னு அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க.
அதாவது திமுக ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷத்துக்கு மேல ஆகுது.
உம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்தாங்க, வாக்குறுதிகள் சொல்லிட்டு அவ்வளவு கொடுத்தாங்க. வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு லட்சம் பேருக்கு நாங்க வேலை வாய்ப்பு வாங்கி தருவோம், புதிதா ரெண்டு லட்சம் பேருக்கு நாங்க வேலை வாய்ப்பு வாங்கி தருவோம், ஒட்டு மொத்தமா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி இப்படி பார்த்தேன் அப்படின்னா பாமகவை சேர்ந்த ராமதாஸ் அவர்கள் ஒரு கணக்கு சொல்லியிருப்பாரு.
உம்
என்னன்னா, இது வரைக்கும் நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இப்ப வரைக்கும் கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா முப்பதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரத்துக்குள்ளதாங்க வேலை வாய்ப்பை நிறைவேற்றப்பட்டிருக்கு. நீங்க லட்சக்கணக்குல சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதலீடு எல்லாம் கொண்டு வராங்க, கொண்டு வர்றதெல்லாம் சந்தோஷம் தான். ஆனா இது ப்ராப்பரா வருமா வருமானு கேட்டா அங்கேயே ஒரு கேள்விக்குறி வருது. நம்ம கேட்டோம்னா வெள்ளை அறிக்கை அப்படின்ற பேர்ல நீ சொன்ன மாதிரி வெள்ளை பேப்பரா காமிப்பாங்க.
உம்
சோ அப்படி இருக்கும்போது இன்னும் தமிழகத்திலேயே பார்த்தா அப்படின்னா முதலீடு பண்ணிட்டு அந்த பிசினஸை எப்படி கண்டினியூ பண்றது அப்படின்னு தெரியாம நிறைய பேர் முழிச்சிட்டு இருக்காங்க.
உம்
நிறைய நிறுவனங்கள் க்ளோஸ் ஆற ஸ்டேஜ் வர போயிருக்கு, நிறைய நிறுவனங்கள் க்ளோஸ் ஆயிருக்கு. இதெல்லாம் நீங்க பாத்தீங்களா முதல்வர் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க.
உம்
சரி, இன்னொரு ஒரு விஷயமும் கேள்விப்பட்டனே, மேலூர்ல சிப்காட் நிறுவனத்துக்கு அடிக்கல் நாட்டிருக்காங்களாமே.
ஆமா, அடிக்கல் நாட்டுறதெல்லாம் இப்ப பெருமையாதான் இருக்கு. இப்ப நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, ஒரு நியூஸ் பேப்பரை எடுத்து பாக்குறோம், முதல்வர் இன்று சிப்காட் நிறுவனத்துக்காக மேலூர்ல அடிக்கல் நாட்டியிருக்காரு. கேட்கறதுக்கே பிரம்மாண்டமா இருக்கு. உடனே இதை ஒரு சாதனை பட்டியல சேர்த்துருவாங்க.
ம்.
ஆனா இதெல்லாம் சக்சஸ்ஃபுல் ஆகுதான்னு கேட்டா நீ சொன்ன மாதிரிதான் நடக்குதா இல்லையானே தெரியலன்ற மாதிரி கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்த்தோம்னு வச்சுக்கோயேன். இந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணு காலகட்டங்கள்ல திமுக தான் ஆட்சியில இருந்தது, கருணாநிதி அவர்கள் தான் முதலமைச்சரா இருந்தாரு.
ம்.
அப்பவும் நாங்குநேரியில சிப்காட் நிறுவனத்தை கொண்டு வந்தாங்க. சக்சஸ்ஃபுல்லா போச்சான்னு கேட்டா கிடையாது, அது சக்சஸ்ஃபுல்லாவே போகல. நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பிரச்சனையா இருக்கட்டும், உள்ள எம்ப்ளாயிஸ்க்குள்ள சில ப்ராப்ளம்ஸா இருக்கட்டும், அந்த ஏரியாவுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளா இருக்கட்டும், இந்த மாதிரி பல காரணங்களை சொல்லி அது வந்து சக்சஸ்ஃபுல்லா போகலன்னு சொன்னாங்க. இப்போ அதை நீங்க சரி பண்ணி அதையெல்லாம் ப்ராப்பரா கொண்டு வந்துட்டு நீங்க இங்க சொன்னீங்கன்னா ஓகே, எதையுமே சரி பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏன்னா இந்த தொழில் முதலீடுகள்னு கொண்டு வராங்கல்ல, இப்ப இந்த சிப்காட் நிறுவனமே வராங்கன்னு வச்சுக்கோயேன், இவங்க வந்து முதலீடு பண்றாங்கன்னா எடுத்த உடனே கொட்டிட மாட்டாங்க. நாங்க இந்த இடத்துல எங்களுடைய நிறுவனத்தை கொண்டு வர போறோம், எங்களுக்கு அதுக்கான தேவைகளை செஞ்சு கொடுங்கன்னு அரசாங்கத்துக்கிட்ட கேட்பாங்க.
ம்.
அரசாங்கம் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தாதான் அதுக்கப்புறம் அந்த நிறுவனமே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்ப இவங்க ப்ராப்பரா எதுவுமே செஞ்சு கொடுக்கலனா அந்த நிறுவனம் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா? பண்ணியும் பிரயோஜனம் இருக்கா?
ம்
அதுக்கு எடுத்துக்காட்டுதான் இந்த நாங்குநேரி சிப்காட்.
ம்
இப்போ மேலூர்லயும் சிப்காட் வருதுங்கிறாங்க, அது என்ன நிலைமையில இருக்க போகுதுன்னு தெரியல. இப்ப நீ சொன்னதுலயே ஒரு சூப்பரான பாயிண்ட் ஒண்ணு இருந்தது. இது வரைக்கும் மதுரையா இருக்கட்டும், முக்கியமான இடங்கள்லயா இருக்கட்டும், முதலீட்டாளர்கள் எவ்வளவு முதலீடு பண்ணாங்க பிசினஸ்க்கு, அது முதல்ல கரெக்டா போச்சானே செக் பண்ணாம எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு வந்துட்டே இருந்தா எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
ம்
அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் ஆரம்பிச்சு ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்குமா?
ஆமா இருக்கும்.
இன்னைக்கு வரைக்கும் அந்த இடத்துக்கு ரயில் சேவையை கொண்டு வரவே கிடையாது.
ம்
இந்த நடைபாதை அமைக்கிறேன்னு சொன்னாங்க. இந்த ரோடு கிராசிங் நிறைய டிராபிக் ஆகுது, சில பிரச்சனைகள்லாம் ஆகுதுன்னு சொல்லி நடைபாதை மேம்பாலம் அமைக்கிறேன்னு சொன்னாங்க, அமைக்கல.
ம்
இப்படி அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்யாம நேரா கிளாம்பாக்கத்தை ஆரம்பிச்சு விட்டீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் மக்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. முக்கியமா இந்த தீபாவளி பொங்கல் நாட்கள்ல எந்த அளவுக்கு சிரமத்துக்கு ஆளாகுறாங்க, பேருந்தே கிடைக்காம இருக்குன்றதெல்லாம் பாக்குறோம்.
ம்
ஆரம்பமே இல்லாம நேரா நான் போய் முடிப்பேன்னு சொன்னா எப்படி முடியும் சொல்லு?
ம் அதாவது நீ சொன்ன விஷயத்துல ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் புரியுது.
ம்
நாலரை வருஷம் ஆயிடுச்சு. இந்த நாலரை வருஷத்துல என்னங்கய்யா நீங்க முதலீட்டை கொண்டு வந்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கவே, நாங்க இவ்வளவு முதலீடு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மே மாசம் ஒரு நம்பர் காமிச்சாங்க.
ம் ம்
எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கொண்டு வந்திருக்கோம், பத்து லட்சம் கோடிக்கு மேல முதலீடு நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல.
ம்
ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாரு தெரியுமா?
ம்
இதுல அப்படி ஒண்ணு இல்லவே இல்லைங்க, எட்டு பர்சன்டேஜ் மட்டும்தான் நடந்திருக்கு, மீதெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது, அதாவது முதலீடு கொண்டு வரேன்னு சொன்னது எத்தனை லட்சம்? பத்து லட்சம் கோடி. ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் நடந்தது எத்தனை கோடி? வெறும் எண்பதாயிரம் கோடி தான் நடந்திருக்கு. அப்ப மிச்ச அமௌண்ட் எல்லாம் எங்கதான் போச்சு அப்படின்ற கேள்வியும் எழுப்பியிருக்காரு.
ஆமா, இதுவெல்லாம் வந்து ஒரு பக்கம் பிரமிப்பா இருக்கும்போது இன்னொரு விஷயம் நம்ம தமிழகத்துல நடந்திருக்கு.
ம்
ஜியோ ஹாட் ஸ்டார் நிறுவனம் வந்து அந்த தொழில் முதலீடு ஒப்பந்தத்துக்குள்ள வந்திருக்காங்களாமே. சவுத்துல வந்து நாங்க கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்றோம், அது தமிழகத்துக்கு மட்டும் நான்காயிரம் கோடின்ற மாதிரி பேசியிருக்காங்களாமா. இது தமிழகத்துக்கு மட்டும் நான்காயிரம் கோடியா இல்ல ஹோல் சவுத்துக்கே நான்காயிரம் கோடியான்றது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல.
ம்
இருந்தாலும் ஜியோ ஹாட் ஸ்டார் நம்ம தமிழகத்திலயா? நம்ப முடியலையே.
இல்ல, ஜியோ ஹாட்ஸ்டார் நம்ம தமிழகத்துல சொல்லும் போது ஒரு காலத்துல ஊபிக்கள் இந்த திமுக கட்சியை சேர்ந்தவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்க?
ம் ம்
modi யும் Ambani யும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, கூட்டணி அமைக்க போறாங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்போ வந்து ஜியோ தமிழகத்துல வருதே, நீங்க ரெண்டு பேரும் என்ன கூட்டணி அமைக்க போறீங்க? இல்ல, இந்த சந்தேகம் எங்களுக்கு வரல, மக்களுக்கு வருது. இப்ப மட்டும் ஒண்ணு சேர்ந்துக்கிறீங்களே, இதே அவர் நல்லது பண்றாரு அப்படின்னா அப்ப மட்டும் குறை சொல்றீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் மக்களுக்குள்ள வருது.
ம்
ஏன்னா அவருமே நல்ல விஷயத்தான் பண்ணாரு, அப்போ குறை சொன்ன திமுக அரசு இப்ப நாங்க நல்ல விஷயம் தான் பண்றோம்னு சொல்லிட்டு அவங்கள கூட சேர்த்து வச்சுக்கிட்டாங்க.
ஆமா, மத்திய அரசு சார்புல இருந்து எது பண்ணாலுமே இங்க இருக்கிற அரசுக்கு பிடிக்காதுதான்.
ம்
இருந்தாலும் அப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, modi அவர்கள் எதுக்கு இவ்வளவு தூரம் Ambani க்கும் அதானிக்கும் சப்போர்ட் பண்றாங்க, ஒருவேளை அங்க இருந்து ஏதாவது அமௌண்ட் வருது போல, இவங்க கொடுக்குற நிதியை வச்சுதான் அங்க ஆட்சியே நடக்குது போலன்னு எக்கச்சக்கமான பேச்செல்லாம் பேசினாங்க.
ம்
ஆனா இப்போ ஜியோவே வேண்டான்னு சொன்னவங்க, Ambani யவே எதிர்த்தவங்க இன்னைக்கு மறுபடியும் ஜியோவை தமிழகத்துல விட்டுருக்காங்க அப்படின்னா ஒரு பக்கம் அது நல்ல விஷயமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் இது திமுகவையும் தாண்டி ரெட் ஜெயிண்ட்டுக்கு ஏதாவது ஒரு லாபம் இருக்குமோ, ஜியோ ஹாட் ஸ்டாரும் ரெட் ஜெயிண்ட்டும் கை கோர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு வதந்திகள் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா. அதாவது இப்போ நம்ம ஒரு நெட்ஃபிளிக்ஸ்ல படம் ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னா அதுக்கு என்னென்ன தேவை?
ம்
நெட்ஃபிளிக்ஸே ஒரு படம் ரிலீஸ் பண்ண போகுது அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருப்பாங்க, அதுக்கப்புறம் ப்ரொடியூசர்ஸ் இருப்பாங்க, டைரக்டர்ஸ் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க.
ம்
சோ அந்த ஒரு பார்ட்னர்ஷிப்பை ரெட் ஜெயிண்ட் எடுத்துக்கிட்டு மிடில்ல இருந்துட்டு அவங்க அமௌண்ட்டை சம்பாதிக்க போறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. சோ இதனாலதான் ஜியோ ஹாட்ஸ்டாரும் உள்ள வருது போல.
அடேங்க அப்பா. இருந்தாலும் இப்ப இவ்வளவு ஒப்பந்தங்களை வந்து முதல்வர் போட்டிருக்காரு, அதுல முக்காவாசி நடக்கவே இல்லைன்னு வச்சுக்கோ. ஏன் இருந்தாலும் இந்த ஒப்பந்தங்கள் எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கத்தாலையும் கொண்டு வரப்பட்டுச்சுதான். அப்ப எதிர்கட்சியா இருந்த திமுக அதையெல்லாம் எதிர்த்தாங்களாமே, இப்ப மட்டும் என்ன வரவேற்கிறாங்கன்னு மக்கள் எல்லாம் கேக்குறாங்க. அப்படியா?
ஆமா, எதிர்கட்சியா இருக்கும்போது எந்த ஒரு நிறுவனங்களும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் தூண்டி விடணுமோ அவங்களெல்லாம் தூண்டி விட்டாங்க. உதாரணத்துக்கு அவங்க கூட்டணி கட்சிகளையே தூண்டி விட்டு நீங்க போராட்டம் பண்ணுங்க, இந்த இடத்துல போராட்டம் பண்ணுங்க, அந்த இடத்துல போராட்டம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி விட்டாங்க அப்படின்ற மாதிரியான பேச்சு அரசு புரசெல்லாம் இருந்துச்சு.
ம்
சோ அப்பெல்லாம் பார்த்தேன் அப்படின்னா எங்க திரும்பினாலும் போராட்டமா இருக்கும். இங்க ஒரு நிறுவனம் கொண்டு வரோமா உடனே போராடுங்க, இங்க ஒரு நிறுவனம் கொண்டு வரோமா உடனே போராடுங்க அப்படின்ற மாதிரி காதுல கேட்கிற வார்த்தை எல்லாமே போராட்டம் போராட்டம் போராட்டம், இதை எதிர்த்து போராட்டம் பண்றோம் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை திமுகவை சேர்ந்தவங்க தூண்டி விட்டுதான் ஒரு பேர் இருந்துச்சு.
ம்
இப்ப மட்டும் ஏதாவது ஒரு நிறுவனம் கொண்டு வரோம் அப்படின்னா அதை நாங்க கொண்டு வரோம் அப்படின்ற பட்டத்தை வச்சுக்கிறாங்க அப்படின்னா, அதுவும் இந்த நாலரை வருஷமா பண்ணாம இப்போ கடைசி நேரத்துல கொண்டு வராங்க அப்படின்னா இது எல்லாமே எலெக்ஷன் ஸ்டண்ட்டுக்காக இருக்குமோ அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு.
ஆமா, முக்கியமா வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், இல்ல தொழில்துறை அமைச்சரான TRB Raja அவர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாம் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, இவ்வளவு பெரிய நிறுவனங்கள் தமிழகத்தை நோக்கி வராங்க அப்படின்னா தமிழகம் எந்த அளவுக்கு அவங்க கிட்ட ஒரு நம்பிக்கையை வந்து கெயின் பண்ணிருக்குன்னு பாருங்க. நம்ம வந்து அந்த அளவுக்கு தலை சிறந்து இருக்கோம், தமிழகம் அதுக்கான சரியான இடம்ன்றதுனாலதான் இந்த நிறுவனங்கள்லாம் வருதுன்னு.
உம்
இதுக்கு முன்னாடி இந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துக்கிட்ட எல்லாம் மொக்க வாங்கினாங்களே, அதையெல்லாம் மறந்து போய் பேசுறாங்க போல இருக்கு.
ஆமா,
இருந்தாலும் இப்ப ஓகே, இவ்வளவு நிறுவனங்கள் வந்திருக்குன்றதெல்லாம் எங்களுக்கு சந்தோஷம் தான். ஆனா இதெல்லாம் எப்ப நடக்கும், மக்களுக்கு இதனால எப்ப ஆதாயம் கிடைக்கும், செய்வீங்களா மாட்டீங்களா அப்படிங்கறதும் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. பார்க்கலாம் இன்னும் முதல்வர் வந்து என்னென்ன மாதிரியான உருட்டுகள் சாரி முதலீடுகளை கொண்டு வர போறாரு அப்படிங்கறத. மக்களான நீங்க இந்த முதலீடுகளை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு YouTube சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.